பராஅத் இரவில் செய்ய வேண்டிய அமல். ஷஃபான் என்றால் பங்கிடுவது. அதாவது இந்த மாதத்தில் உணவு பங்கிடுகிறான். மற்ற எல்லா நபிமார்களை விட என்னுடைய சிறப்பு எவ்வாறு உயர்ந்ததாக இருக்கிறதோ அதே போன்று மற்ற எல்லா மாதங்களை விட ஷஃபான் மாதம் சிறப்பிற்குரியது. இம்மாதத்தில் அல்லாஹு தஆலா அடியார்களின் பாவங்களை மன்னிக்கிறான். அடியார்களின் அமல்கள் அல்லாஹுவிடம் உயர்த்தப்படுகின்றன என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழ்வானத்தில் இறங்கி பனி கல்பு கூட்டத்தினரின் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய உரோமங்களின் எண்ணிக்கையை விட அதிகமான நபர்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை செய்கிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். ஷஃபான் மாதத்தின் 15ஆம் இரவு வந்துவிட்டால் இரவு நேரம் விழித்து வணக்கமும் பகலில் நோன்பும் வைக்க வேண்டும். அன்று மக்ரிபிற்கு பின்பு 3 யாசீன்கள் ஓத வேண்டும். முதலாவது யாசீன் ஓதி நோயற்ற நீண்ட ஆயுளுக்காக துவா செய்ய வேண்டும். இரண்டாம் யாசீன் ஓதிய பின்பு பலாய் முசீபத்துகள் நீங்க துவா செய்ய வேண்டும். மூன்றாம் யாசீன் ஓதிய பின்பு ரிஸ்க் விஸ்தீரணம் ஆவதற்கு துவா செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். தஸ்பீ நஃபில் தொழ வேண்டும். பராஅத் இரவில் தொழுகை விபரம். மக்ரிப் தொழுகைக்கு பின்பு 4 சலாமை கொண்டு 8 ரக்காயத் நஃபில் தொழுங்கள். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின்பு குல்ஹுவல்லாஹு சூரா 5 தடவை தொழ வேண்டும். இதனால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் எழுதப்படும், துவாக்கள் கபூலாகும். ஒரே சலாமை கொண்டு 4 ரக்காயத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின்பு குல்ஹுவல்லாஹு 50 தடவை ஓதி தொழ வேண்டும். இதனால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று ஆகிவிடுறான். ஒரு சலாமை கொண்டு 2 ரக்காயத் நஃபில் தொழுக வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின்பு ஆயத்துல் குர்சி ஒரு தடவையும் குல்ஹுவல்லாஹு 15 தடவையும் ஓதி தொழ வேண்டும். பின்பு 100 தடவை ஸலவாத் ஓதினால் ரிஸ்க் விஸ்தீரணம் உண்டாகும், கவலைகள் நீங்கும். 7 சலாமை கொண்டு 14 ரக்காயத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின்பு ஏதாவது ஒரு சூரா ஓதி தொழலாம். பின்பு 100 தடவை ஸலவாத் ஓதி துவா கேட்டால் துவா கபூலாகும்.